Vetrivel முருகனுக்கு அரோகரா. அண்டமாய் அவனியாகி அரியோனா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. ஆதியாம் கையிலை செல்வன் அணி நெற்றி தன்னை காக்க தாதவிழ் கடப்பந்தாரான் தானிரு நுதலை காக்க. ஜோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க வாயை முருகவேல் காக்க நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க. துரிசரு கதுப்பையானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. ஈசனாம் பாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோல் விழாவும் திருமகள் மருகன் காக்க. ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சி கோன் காக்க. உறுதியாய் முன்கை தன்னை உமையில மதலை காக்க தருகன் ஏறிடவே என் கைத்தலத்தை மா முருகன் காக்க. புறம் கையை அயிலோன் காக்க பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்கு மால் மருகன் காக்க பின்முதுகை சேய் காக்க. உன் நிறை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க வம்பு தோள் நிமேர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க. குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க ஆறுமுகன் குதத்தை காக்க. எஞ்சிடாதிடுப்பை வேலுக்கிறைவனார் காக்க காக்க அம்சகணம் ஓரிரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையை காக்க செஞ்சரண நேச ஆசான் திமிரு முன் தொடையை காக்க. ஏரகத்தேவன் என் தாள் இரு முழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க.
நீருடை பரடிரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. ஐயுறு மலையன் பாதத்து அமர் பத்து விரலும் காக்க பையுறு பழனி நாதபரன் அகம் காலை காக்க. மெய்யுடன் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. ஒளியழ உரத்த சத்தத்தொடு வரு பூத பிரேதம் பழிகொள் ராக்கத பேய் பலகண தேவையானாலும் கிளி குளையனை வேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாது அயில் வேல் காக்க. ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனிவில் வேல் சூடங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடி பரசு ஈட்டியாதி பாங்குடையாயுதங்கள் பகைவனின் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கை வேல் காக்க காக்க. ஔவிய முலர் ஊனுண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் என்னை மல்கட்ட தவ்வியே வருவாராயின் சராசரம் எல்லாம் புறக்கும் கவ்வுடை சூர சண்டன் கையில் காக்க காக்க. கடுவிட பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலி மாயானை கொடிய கோநாய் குரங்கு கோலமார்ச்சாலம் சம்பு நடையுடையதனாலேனும் நானிடர் பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சாணவி முளைவேல் காக்க. ஞகரமே போல் தழையே ஞானவேல் காக்க வன்புல் சிகரி தேல் நண்டு காளி செய்ய நேரு ஆலப்பள்ளி நகமுடை ஓந்தி பூரான் நலிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையாலேற்கோர் ஊரிலாது ஐவேல் காக்க. சலத்தில் உய்வன் மீனயிறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க. ஞமலியம் பரியன் கைவேல் நவகிரக கோள் காக்க சுமவிடி நோய்கள் தந்த சூளையா கிராண ரோகம் திமிர்கடல் வாதம் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமையணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க.
டமரு கத்தடி போல் நைக்கும் தலையிடி கண்டமாலை குமருவி புருதி குன்மம் குடல் வழி ஈழை காசம் நிமிரோநாதிருத்தும் வெட்டை நீர் பிற மேகமெல்லாம் எமையடையாமலே கொன்றெறிந்தவன் கைவேல் காக்க. இணக்கமில்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கை கால் முனக்கவே குறைக்கும் குஷ்டமும் மூலவெண்முளை தீமந்தம் சனத்திலே கொள்ளும் சன்னி சாலமென்றறையும் இந்த பிணிக்கொள்ளம் என யாலாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. தவணமாரோகம் வாதம் சைத்தியம் மரோசகம்மை சுவரவே செய்யும் மூலச்சூடு இளைப்பு உடற்று விக்கல் அவதிசை பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்தெய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. நமை பொறு கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகு பல் தொழுநோய் கக்கல் இமைக்கும் முன்னூறு வழி போடு எழுபுடை பகந்தராதி இமை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓமைம் ரீம் வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிளத்தினுள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க. யகரமே போல் சூளேந்தும் நரும்புயன் வேல் முன் காக்க அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க. சகரமோடாரும் ஆனோன் தன் கை வேல் நடுவில் காக்க சிகரமின் தேவமோழி திகழை வேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளிபங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க. அங்கி விஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க. தெற்கில் எஞ்சிடா கதிர் காமத்தோன் இகழுடை கரவேல் காக்க. லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழனை நிருதி திக்கில் நிலை பெற காக்க. மேற்கில் இகழையில் காக்க வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க.
வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க. விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க. நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ்கிடக்கையில் தூங்கு ஞான்றும் கிரிதுளை துளவேல் காக்க. இழந்து போகாத வாழ்வை ஈயும் ஒத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊனுன் போதும் மால்விளை ஆட்டின் போதும். பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழும் குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளரரு முகச்சிவந்தான் வந்தனை காக்க காக்க. ஒளியெழு காலை முன் எல்வோம் சிவசாமி காக்க. தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. இறகுடை கோடி தோகைக்கு இறை முன்றாவில் காக்க. திரளுடை சூர்பகை தே திகழ்வின்றாவில் காக்க. நரவு சேர்த்தாள் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க. மறைத்தொழு குழகன் எம் கோன் மாறாது காக்க காக்க. இனமென தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க. தனிமையில் கூட்டம் தன்னில் சரவண பவனார் காக்க. நனி அனுபூதி சொன்ன நாதர் கோன் காக்க. இத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே.